ஓம் சாய்ராம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் இருந்து அத்தியாயம் 30 பகுதி 2 பார்க்கலாம். சென்ற பகுதிகளை கேட்க விரும்புவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்கவும். இந்த பகுதியில் புனிதமான அமுதம் போன்ற சில நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். சென்ற பதிவில் கூறியதைப் போல விவாதம் செய்ய இது இடமல்ல. உண்மையுடன் நம்பிக்கை கொண்டு சாயின் மேல் முழு பக்தியுடையவர்களுக்கு இந்த லீலைகள் கற்பக தருவாக இருக்கும். வாங்க கதைகளுக்கு போவோம். தலைப்பு: திரு காக்காஜி வைத்யா. நாசிக் ஜில்லாவை சார்ந்த வணியில் திரு காக்காஜி வைத்யா என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் அங்கே உள்ள சப்தஸ்ருங்கி தேவி கோயிலில் உபாசகராக இருந்தார். சாதகமற்ற சூழ்நிலைகளாலும் துயரங்களாலும் அவர் பெருமளவு மன அமைதியை இழந்து மிகுந்த வருத்தத்துடன் காணப்பட்டார். இப்படியான நிலைமையில் ஒரு நாள் அவர் மாலை நேரத்தில் தேவியின் கோயிலுக்கு சென்று தன்னை கவலைகளிலிருந்து மீட்குமாறு மிகவும் பக்தி பூர்வமாகவும் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டார். இவரது பக்தியைக் கண்டு தேவி மிகவும் மகிழ்ந்து போனாள். ஆகையால் அன்று இரவே காக்காஜியின் கனவில் தோன்றி இப்படியாக சொன்னாள்: பாபாவிடம் நீ செல்வாயாக, பின் உன் மனம் அமைதி அடையும். இந்த பாபா யார் என்று தேவியிடம் கேட்டுவிட காக்காஜி மிகவும் ஆர்வம் காட்டினார். ஆனால் அவர் பாபாவை பற்றி எந்த ஒரு விளக்கம் பெறும் முன்னரே அவர் தூக்கம் கலைந்து எழுந்து விட்டார். தேவி தன்னை காணுமாறு தன் கனவில் சொல்லப்பட்ட பாபா யாராக இருக்கக்கூடும் என காக்காஜி எண்ணத் தொடங்கினார். சிறிது நேரத்திற்கு பின் அவரது எண்ணத்தில் தேவி தனக்கு சொன்ன பாபா திரியம்பகேஸ்வரராக, அதாவது சிவனாக இருக்க வேண்டும் என முடிவு செய்தார். எனவே அவர் நாசிக் ஜில்லாவில் உள்ள திரியம்பகத்திற்கு புறப்பட்டார். அங்கு 10 நாட்கள் தங்கினார். அவர் தினம்தோறும் அதிகாலை எழுந்து குளித்து முடித்து ஸ்ரீருத்ரம் ஓதி அபிஷேகம் மற்ற பிற சமய சம்பிரதாயங்களை செய்தார். இவைகளை எல்லாம் செய்தும் கூட அவர் முன் போலவே சலனம் உள்ளவராகவே இருந்தார். பின்னர் அவர் தனது இருப்பிடத்திற்கு சென்று மீண்டும் இறங்கத்தக்க நிலையில் வேண்டினார். அன்றிரவு தேவி மீண்டும் தோன்றினாள். அவள் கனவில் தோன்றி, நீ ஏன் திரியம்பகேஸ்வரத்திற்கு சென்றாய்? நான் பாபா என்று கூறியது சீரடியை சேர்ந்த ஸ்ரீ சமர்த்த சாயியே என்று கூறினாள். எப்போது சீரடிக்கு போவது, எப்படி பாபாவை பார்ப்பது என்பதே காக்காஜியின் இப்போதைய கேள்வியாக இருந்தது. ஒரு ஞானியை தரிசிக்க ஒருவன் உண்மையான ஆர்வமுள்ளவனாக இருப்பின் ஞானி மாத்திரமல்ல, கடவுளும் அவனது வேண்டுகோளை நிறைவேற்றுகிறார். உண்மையில் ஞானியும் கடவுளும் ஒருவரே. எல்லளவும் அவர்களிடையே வேறுபாடு இல்லை. ஒரு ஞானியை பார்க்க அவனாகவே செல்கிறான் என்று ஒருவன் நினைத்தால் அது வெறும் கற்பனையே. ஏனெனில் ஞானியின் அருளின்றி அவரை யாரும் அணுகி அவரை தரிசிக்க முடியாது. மரத்தின் இலை கூட அவன் ஆணையின்றி அசைவதில்லை. ஞானியிடம் செல்ல பக்தன் எவ்வளவு அதிகம் கவலை உள்ளவனாக இருக்கிறானோ, அவ்வளவு அதிகம் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கிறானோ, அவ்வளவு விரைவில் அவன் மனநிறைவு அடையும் வண்ணம் அவனது எண்ணம் நிறைவேற்றப்படும். யாரையாவது விருந்துக்கு அழைக்கும் ஒருவன் அவரை வரவேற்பதற்கு சகல ஏற்பாடுகளையும் செய்கிறான். காக்காஜி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அவ்வாறே நடந்தது. தலைப்பு: ஷியாமாவின் வேண்டுதல். சீரடிக்கு தமது விஜயத்தை பற்றி காக்காஜி நினைத்துக் கொண்டிருக்கையில் அவரை அழைத்துச் செல்ல ஒருவர் அவர் இருப்பிடத்திற்கே வந்தார். அவர் யார்? வேறு யாரும் அல்ல, ஷியாமாவேதான். இந்த நேரத்தில் ஷியாமா வணிக்கு எப்படி வந்தார் என்று பார்ப்போம். ஷியாமா தமது இளம் வயதில் தீவிரமாக நோய்வாய்ப்பட்டார். அவரது தாயார் அவர்களின் குலதெய்வமான வனியில் உள்ள சப்தஸ்ருங்கியிடம் தன் மகன் குணமடைந்தால் அழைத்து வந்து அவள் பாதத்தில் சமர்ப்பிப்பதாக வேண்டிக் கொண்டாள். ஷியாமாவின் தாயார் வேண்டியபடி ஷியாமா குணமடைந்தாரா, சப்தஸ்ருங்கி தேவி அருள் புரிந்தாரா இல்லையா, இவை அனைத்தையும் வரும் பதிவில் காணலாம். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. வரும் பதிவில் சந்திப்போம். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.